வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஐபிஎல்ல ஆர்சிபி அணியில் எத்தனையோ நல்ல நல்ல பிளேயர்ஸ் ஜாம்பவான்கள் ஆடின போதிலுமே கூட, சிம்பிளாக சொல்லணும்னா virat kohli வந்து ஆர்சிபியில் இருந்த போதிலுமே கூட ஆர்சிபி அணியால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு கப்பு கூட வந்து வாங்கி கொடுக்க முடியலை. தொடர்ந்து வந்து ஒரு ஒரு சீசன்லையும் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பு பண்ணி தொடர்ந்து சொதப்பி வந்துட்டு இருக்காங்க. பட் இதுவே வந்து விமென்ஸ் ஐபிஎல் அப்படின்னு வரப்ப இந்த சீசனில் ஆர்சிபி வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா டீம்ஸும் மொத்தம் வந்து அஞ்சு டீம்ஸ் வந்திருக்காங்க விமென்ஸ் ஐபிஎல்ல. அதில் எல்லா டீம்ஸுமே ரெண்டு ரெண்டு கேமில் வந்து ஆடி இருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி ஆர்சிபி டாப்பில் வந்திருக்காங்க. ரெண்டு கேமில் ஆடி ரெண்டில் ஜெயிச்சிருக்காங்க. நாலு பாயிண்ட்ஸ் வாங்கி அதுவும் run rate plus one point six six ஃபைவ்ல வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் ஆர்சிபிக்கு செம்ம டஃப் கொடுக்குற மாதிரி மும்பை வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. மும்பை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமில் ஆடி ரெண்டில் ஜெயிச்சிருக்காங்க, நாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, plus zero point four double எயிட்டில் வந்துருக்காங்க மும்பை. மும்பையை விட ஆர்சிபி ரன் ரேட்டில் நல்லாவும் இருக்காங்க. இந்த சீசனில் சூப்பராகவும் வந்து ஆடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஒரு பிளே ஆஃபுக்கு வந்து போகணும் அப்படின்னா இருக்கிறதே அஞ்சு டீம்ஸ் தான். அதில் அந்த முதல் ரெண்டு மூணு இடத்துக்குள்ளே ஆர்சிபி வந்தாலே வந்து போதும். இப்போதைக்கு ரெண்டு கேமில் ஜெயிச்சதுனால அடுத்து நடக்க போகிற ஆறு கேமில் மூணே மூணு கேமில் ஜெயிச்சாலே வந்து ஈஸியாக ஆர்சிபி வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அப்போ வந்து தற்போதைய நிலவரப்படியே கண்டிப்பாக வந்து பிளே ஆஃபுக்கு வந்து ஆர்சிபி போகிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ ஆண்கள் ஐபிஎல் இந்த மாதிரி சொதப்பினா கூட இந்த சீசனில் பெண்கள் ஐபிஎல் ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த முறை வந்து பெண்கள் ஆர்சிபி அணியால் கப்பு வாங்க முடியுமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.